நீங்க பாட்டுக்கு ஈஸியாக கேட்டுருக்கீங்க, புது பஸ் ஸ்டாண்டோட அப்டேட் கொடுங்கன்னு சொல்லி. நானும் பார்த்தீங்கன்னா என்னென்னவோ அப்டேட் கொடுக்கணும்னு நினச்சி உள்ளே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய படத்தில் வர மறு வச்சு மாறுவேடம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்டைலில் தான் இருக்கு. ஒரு பெரிய அப்டேட்டுங்கிறது ஒன்றுமே காணோம். சின்ன ரோட்டில் கொஞ்சம் சிமெண்ட்டை கரைச்சி ஊற்றி அது ரோடு போட்டாச்சுன்னு திரும்ப ஒரு அப்டேட்டு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கடையெல்லாம் வந்து ஃபில்லர் கிளப்பியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்லர்லாம் வந்து இப்போ செவர் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு. இப்படியே மாற்றி மாற்றி நான் அப்டேட் கொடுக்குறேன். எனக்கே போர் அடிச்சு போச்சு அப்டேட் கொடுக்குறதுக்கு. இருந்தாலும் நீங்கள் கேட்கறதுனால உங்களுக்காக அப்டேட் கொடுக்கறதா வந்தேன். இன்னைக்கு Thirutthuraipoondi புது பஸ் ஸ்டாண்டு உள்ளே தான் வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த லெட்டின் மட்டும் கட்டியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்டே கட்டினதுனால அந்த லெட்டின் மட்டும் நல்லா சிறப்பாக சூப்பராக அழகாக இருக்கு. அதையும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லாமே அப்படியே கட்டினது கட்டினபடி தான் இருக்கு. ஜூன் மாதம் 3ஆம் தேதின்னு சொன்னாங்க, அப்புறம் ஜூலைன்னாங்க, அப்புறம் ஆகஸ்ட்னாங்க. எந்த மாதம் திறக்க போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் பஸ் ஸ்டாண்டு பரவாயில்ல, நல்ல விசாலமாக பெருசாக சூப்பராக இருக்காங்க. ஆனால் எப்போ திறப்பாங்கன்னு தெரியல. இங்கே இதை நம்பி வசிக்கக்கூடிய கடைவாசிகள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளவே ஏற்கனவே கடை வச்சிருந்தவங்களும் அந்த பஸ் ஸ்டாண்டு சாலையில கடை வச்சிருந்தவங்களோட நிலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க குடும்பம்லாம் இன்னும் தெருவுக்கு வரல அப்படிங்கிறது மட்டும் தான் மிச்சம். பாக்கி எல்லா கொடுமையும் நடந்துருச்சு. இன்னமும் பஸ் ஸ்டாண்டு துவக்கத்துக்கு தாமதமானுச்சுன்னா அந்த நிலையும் நடந்துரும் அப்படிங்கிற அளவுக்கு பயம் வர்ற அளவுக்கு தான் இன்றைய நிலை இருக்கு. அதாவது 1.5 1.75 வருஷம் பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இல்லாம வியாபாரிகள் ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாயிருக்காங்க.